திமுக அமைச்சர்களில் சிலர் சர்ச்சைகளில் சிக்குகின்றனர். அந்த வகையில் அமைச்சர் பொன்முடியின் பேச்சு பெரும்பாலும் சர்ச்சைகளில் சிக்குவது தொடர்கதையாகி வருகிறது. அந்த வகையில் அரசு பேருந்துகளில் மகளிர் இலவச பயணம் செய்வதை அமைச்சர் பொன்முடி ஓசி பயணம் என்று பேசியதும், அதன் பின்னர் பெண் மக்கள் பிரதிநிதி ஒருவரை சாதியின் பெயரை குறிப்பிட்டு கேட்டதும் சர்ச்சையானது. மேலும் பள்ளி கட்டிட திறப்பு விழாவில் அமைச்சர் பொன்முடி பங்கேற்றார். அப்போது அந்நிகழ்ச்சியில் பேசிய பெண் ஒருவர் தங்கள் பகுதியில் தண்ணீர் பிரச்சினை உள்ளதாக புகார் அளித்தார். பெண்ணின் கோரிக்கையை தொடர்ந்து அப்பகுதி கவுன்சிலரிடம் பொன்முடி விசாரித்துக் கொண்டு இருந்தார். அப்போது கூட்டத்தில் சலசலப்பு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து பேசிய பொன்முடி, எனக்கா ஓட்டு போட்டு கிழி கிழின்னு கிழிச்சிட்டீங்க, நீங்க வந்து கேக்குறீங்க, அதை பற்றி நான் கவலைப்படல. ஓட்டு போட்டவங்க போடாதவங்களுக்கும் நல்லது செய்ய சொல்லியிருக்காரு முதலமைச்சர். ரோடு போட்டதுன்னா, பஸ் விட்டதுன்னா, குடி தண்ணீர் விட்டதுன்னா, ஏதாவது குறை இருந்தா எழுதி கொடுங்க, சொல்லுங்க. அதை விட்டுட்டு கத்திக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம் என்று கூறினார். இதையடுத்து விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் அருகே ஐயா ஆஸ்பத்திரி வேணும் என்று கேட்ட பொதுமக்களிடம் நீ என்ன எனக்கா ஓட்டு போட்ட என்று கேட்டார். மேலும் விழுப்புரம் மாவட்டம் அரகண்டநல்லூர் பகுதியில் மகளிர் உரிமை தொகை குறித்து சிறப்பு முகாம் நடைபெற்றது. இம்முகாமை ஆய்வு செய்த அமைச்சர் பொன்முடி அங்கிருந்த பெண்களிடம் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் குறித்து கேள்வி கேட்டு விளக்கமளித்தார். அப்போது கூட்டத்தில் இருந்த பெண் ஒருவர் தக்காளி விலை உயர்வு குறித்து கேள்வி எழுப்பினார். அதற்கு அமைச்சர் பொன்முடி விளக்கம் அளிக்காமல் ஒருமையில் பேசினார். இதைத் தொடர்ந்து அவரது உயர்கல்வித்துறை அமைச்சர் பதவி பறிக்கப்பட்டு வனத்துறை ஒதுக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் கடந்த 6ஆம் தேதி நடைபெற்ற திமுக கூட்டத்தில் பெண்களை பற்றி கொச்சைப்படுத்தும் விதமாகவும் சைவ வைணவ மதத்தை அவமதிக்கும் வகையில் அமைச்சர் பொன்முடி பேசியுள்ளது தற்போது சர்ச்சையாகியுள்ளது. பொன்முடியின் பேச்சுக்கு திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி, மார்க்சிஸ்ட் மாநில செயலாளர் சண்முகம், பாடகி சின்மயி உள்ளிட்ட பலரும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். இதனால் அவர் திமுகவில் வகித்து வந்த துணை பொதுச் செயலாளர் பதவி தற்போது பறிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் அவர் திமுகவில் அடிப்படை உறுப்பினர் மற்றும் வனத்துறை அமைச்சர் பதவியில் உள்ளார். திமுகவின் துணை பொதுச் செயலாளராக அமைச்சர் பொன்முடி நீக்கப்பட்டதை அடுத்து திருச்சி சிவா திமுகவின் துணை பொதுச் செயலாளராக நியமிக்கப்படுவதாக மு.க. ஸ்டாலின் அறிவித்துள்ளார். இன்னொரு பக்கம் பொன்முடியை அமைச்சர் பதவியிலிருந்து உடனடியாக நீக்க வேண்டும் என்று பாஜகவினர் வலியுறுத்தி வருகின்றனர்.